இன்றைக்கி நம்ம வத்த குழம்பு, அதாவது வெண்டைக்காய், மாங்காய், மணத்தக்காளி, பாவக்காய் வந்து மீதி பாவக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் வத்தலாக நறுக்கி மோரில் போட்டு காய வச்சது. இதை வத்தலாகவும் வச்சு சாப்பிட்லாம், குழம்பு வச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இதெல்லாம் போட்டு குழம்பு வைப்போம். எப்படின்னு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டான கலவைக்காய் வத்த குழம்பு. பூண்டு ஒரு கை, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி, புளி ஒரு எலுமிச்சங்காய் அளவு. எண்ணெய் காய வச்சுட்டு வெந்தயம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை. நல்லா வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் பூண்டும் அதை இது வதங்கின உடனே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வத்தல் எல்லா வத்தலையும் ஒன்று ஒன்றா போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய், அடுத்து பாவக்காய், எல்லாத்தையும் போட்டு ஒரு நிமிஷம் அரை நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுத்து ஒவ்வொரு காயாக போட்டுக்கலாம். அடுத்து கத்திரிக்காய், லாஸ்ட்டாக மணத்தக்காளி போட்டால் போதும். மாங்காய் எல்லாம் இப்போ நல்லா ஒரு நிமிஷம் வதங்கிடுச்சு. இப்போ மணத்தக்காளி ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு தக்காளியும் போட்டு வதக்கிடலாம். ஏன்னா புளி வந்து மாங்காயில் இதில் இருக்கும், அதனால் தக்காளி லைட்டாக இது வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றி கொதிக்க விட்டாச்சு.
முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா வத்தலுமே நம்ம ஸ்ரீ ஃபுட்ஸில் வந்து ரெடி பண்ண வத்தல் தான். கத்திரி, வெண்டை, பாவக்காய், மாங்காய், மணத்தக்காளி எல்லாமே நம்ம வீட்டிலே ஹோம்மேட்லேயே ரெடி பண்ண வத்தல். அதுக்குள்ளே புளியை கரைச்சி வச்சாச்சு. தேவையான மஞ்சத்தூள், தக்காளி வதங்கினோன்னா தேவையான அளவு மிளகாத்தூள். நான் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போடுவேன். அடுத்து குழம்பு மிளகாத்தூள் இது ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாமே நம்ம ஸ்ரீ ஸ்ரீ சிவி மசாலாஸோட மசாலாஸ் தான். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் எல்லாமே நம்ம வீட்டில் ரெடி பண்ண மசாலாஸ். உப்பு. ஒரு பரட்டு பரட்டிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை ஊற்றிடலாம். புளியில் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். புளியை ஆட் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு எடுத்துடுவோம். வத்த குழம்பு, அதாவது எல்லா காய்களும் வத்தலாக போட்டால் வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கு காம்பினேஷன் ஏதாவது கூட்டு. இன்றைக்கி நான் வந்து கோவக்காய் வச்சு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு, மாங்காய் பச்சடி, ஒரு பாயில்டு எக்கு, அப்புறம் வத்தல் அப்பளம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விடுவோம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுறோம். நல்லா கொதிச்சிருச்சு. வெங்காயம் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றி வரணும் குழம்பு. கொஞ்சம் நல்லெண்ணெய், ஏற்கனவே நல்லெண்ணெயில் தான் தாளிச்சுட்டு திரும்பியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வற்ற விடுவோம். குழம்பு நல்லா வற்றி கெட்டியாயிடும். வெண்டைக்காய் எல்லாமே நல்லா வெந்துடும். வெண்டைக்காய் இதாயிடுச்சு, கத்திரிக்காயும் இதாயிடும். 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆக ஆக ரொம்ப நல்லா கெட்டி ஆகிடும். அதனால் அடுப்பை நிறுத்திடலாம். கத்திரிக்காய், வெண்டைக்காய், மாவத்தல் எல்லாம் போட்டு வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எல்லா வத்தலும் நல்லா இதாக இருக்கு. வாங்க சாப்பிடலாம். கலவு கத்திரி வத்தல், வெண்டை, மாவத்தல் எல்லா வத்தலும் போட்டு நல்லா செம டேஸ்ட்டான சின்ன வெங்காயம் பூண்டு போட்டால் வத்த குழம்பு. நம்ம வத்த குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. எல்லா காயும் சேர்த்து போட்டு, அதாவது எல்லா வத்தலும் காய்ங்க எல்லாம் காய வச்சு வத்தலாக்குன எல்லா காயையும் போட்டு இன்றைக்கி வத்த குழம்பு. மணத்தக்காளி, மாங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு சூப்பர். இங்கே பாருங்கள், வெண்டைக்காயெல்லாம் காய் மாதிரியே தெரியும். அதாவது வத்தலாக தெரியாமல் காய் போட்ட மாதிரியே. கத்திரிக்காய் குழம்ப பார்த்தோன்னே ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ டேஸ்ட்டான குழம்பு. இதுக்கு சைடிஷ்ஷு கோவக்காய் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கேன் கோவக்காயை.